இன்று நாம் நடந்து முடிந்த ஒலிம்பிக் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தொடர்பான சிறப்பு தொகுப்பு ஒன்றை பார்க்க போகிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பாரிஸ் ஒலிம்பிக் தொடர் கடந்த இருபத்தி ஆறாம் தேதி ஆரம்பமாகி நேற்றோடு நிறைவடைந்தது. நேற்றைய நிறைவு நாள் நிகழ்வுகள் எண்பதாயிரம் பேர் அமரும் வசதி கொண்ட ஸ்டேட் டி பிரான்ஸ் மைதானத்தில் இசை வெள்ளத்துக்கு மத்தியில் கண்கவர் கலை நிகழ்ச்சிகள், கலைஞர்களின் சாகசங்கள், வீர வீராங்கனைகளின் அணிவகுப்புடன் ஒலிம்பிக் போட்டி நிறைவேற்றது. மிகவும் கோலாகலமாக இடம்பெற்ற இந்நிகழ்வில் பிரபல ஹாலிவுட் நடிகர் டாம் குரூஸ் கலந்து சிறப்பித்திருந்தார். இசை நிகழ்ச்சிகளும் வான வேடிக்கைகளும் நிறைவு நிகழ்வை அலங்கரித்திருந்தன. கடந்த ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி ஆரம்பமான பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் இருநூற்று ஆறு நாடுகளைச் சேர்ந்த பத்தாயிரத்து எழுநூற்று பதினான்கு வீர வீராங்கனைகள் பங்கேற்றிருந்தனர். வழக்கம் போல் அமெரிக்காவுடன் சீனாவும் பதக்கப்பட்டியலில் ஆதிக்கம் செலுத்தியிருந்தன. நடைபெற்று முடிந்த ஒலிம்பிக் போட்டியில் பதக்கப்பட்டியலில் சீனாவை கடைசி நேரத்தில் பின்னுக்கு தள்ளி அமெரிக்கா நூற்று இருபத்தி ஆறு பதக்கங்களுடன் முதலிடத்தை பிடித்தது. பிரபல ஹாலிவுட் நடிகர் டாம் குரூஸ் மேற்கூரையிலிருந்து அந்தரத்தில் சாகசத்துடன் ஸ்டேடியத்திற்குள் என்ட்ரி கொடுத்தார். அதனை அடுத்து லாஸ் ஏஞ்சல்ஸ் மேயரிடமிருந்து ஒலிம்பிக் கொடியை பெற்று அவர் மோட்டார் சைக்கிளில் சென்று மிஷன் இம்பாசிபிள் படம் போல அவர் தன்னுடைய செயலை வெளிப்படுத்தி சில நிமிடங்கள் தோன்றிய குரூஸ் தன்னுடைய அபாரமான சாகசத்தால் பார்வையாளர்கள், விளையாட்டு வீரர்கள் கவனத்தை ஈர்த்தார். இதைத் தொடர்ந்து பாரிஸ் ஒலிம்பிக் போட்டி நிறைவு பெற்றதாக அறிவிக்கப்பட்டது. இலங்கை நேரப்படி நள்ளிரவு பன்னிரண்டு முப்பது மணிக்கு தொடங்கி நிறைவு விழா மூன்று முப்பது மணி வரை, அதாவது மூன்று மணி நேரம் நடைபெற்றது. அதிக பதக்கங்களை வென்ற நாடாக அமெரிக்கா இடம்பெற்றதோடு நூறுக்கும் அதிகமான பதக்கங்களை வென்ற ஒரே நாடாகவும் அது மாறியுள்ளது. இதில் அதிக தங்க பதக்கங்களை வென்ற நாடுகள் வரிசையில் சீனாவும் அமெரிக்காவும் சரிசமமாக போட்டியிட்டன. இதில் நேற்று ஒரு சில போட்டிகள் எஞ்சியிருந்த நிலையில் சீனா முப்பத்தி ஒன்பது தங்க பதக்கங்களுடன் முதலிடத்திலும் அமெரிக்கா முப்பத்தி எட்டு தங்க பதக்கங்களுடன் இரண்டாவது இடத்திலும் காணப்பட்டன. நேற்று தடகளம், கூடைப்பந்து, கைப்பந்து, கரப்பந்து, மல்யுத்தம் உட்பட ஒன்பது விளையாட்டுகளில் பதிமூன்று தங்க பதக்கங்களுக்கான போட்டிகள் இடம்பெற்றன. நேற்று இடம்பெற்ற போட்டிகளில் பதக்கப்பட்டியலில் அமெரிக்கா நாற்பது தங்கம், நாற்பத்தி நான்கு வெள்ளி, நாற்பத்தி இரண்டு வெண்கலத்துடன் நூற்றி இருபத்தி ஆறு பதக்கங்களுடன் முதலிடத்தை பதிவு செய்தது. சீனா நாற்பது தங்கம், இருபத்தி ஏழு வெள்ளி, இருபத்தி நான்கு வெண்கலம் என தொன்னூற்றி ஒரு பதக்கத்துடன் இரண்டாவது இடத்தையும், ஜப்பான் இருபது தங்கம், பனிரெண்டு வெள்ளி, பதிமூன்று வெண்கலத்துடன் நாற்பத்தைந்து பதக்கத்துடன் மூன்றாவது இடத்தையும் பிடித்திருந்தன. நிறைவு விழாவில் ஒவ்வொரு நாடும் தங்களது கொடிகளை ஏந்தி வீரர்கள் ரசிகர்களிடம் பிரியாவிடை பெற்றனர். இம்முறை ஒலிம்பிக் போட்டியில் இலங்கை சார்பில் ஆறு வீர வீராங்கனைகள் பங்கேற்ற போதும் ஆண்களுக்கான நானூறு மீட்டர் ஓட்ட போட்டியில் அருண தர்ஷன இரண்டாவது சுற்று வரை முன்னேறிய போதும் மற்ற அனைவரும் ஆரம்ப சுற்றுடனேயே வெளியேறியிருந்தனர்.
அத்தோடு அருண தர்ஷன இரண்டாவது சுற்றில் தகுதி இழந்து வெளியேறியமை குறிப்பிடத்தக்கது. இதில் இந்தியாவிலிருந்து நூற்று பதினேழு வீர வீராங்கனைகள் பங்கேற்று ஆறு பதக்கங்களை கைப்பற்றினர். இதன் மூலம் பதக்கப்பட்டியலில் இந்தியா எழுபத்தி ஓராவது இடத்தை நிறைவு செய்தது. இந்தியா சார்பாக நிறைவு விழாவில் இரண்டு வெண்கல பதக்கம் வென்ற துப்பாக்கி சுடும் வீராங்கனை மனு பாக்கரும் வெண்கல பதக்கம் வென்ற ஹாக்கி அணியின் முன்னாள் கேப்டன் பி ஆர் ஸ்ரீஜேசும் இந்திய அணியின் கொடியை ஏந்தியவாறு அணிவகுப்பு நிகழ்வில் பங்கேற்றனர். இந்த நிறைவு விழாவில் போட்டியை நடத்தி முடிக்க உதவிய சுமார் நாற்பதாயிரம் மேற்பட்ட தன்னார்வலர்களுக்கு நன்றி தெரிவிக்கப்பட்டது. முடிவில் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு அடுத்த ஒலிம்பிக் போட்டி நடத்தும் லாஸ் ஏஞ்சல்ஸ் அமெரிக்கா நகர மேயர் கரன் பாசிடம் சர்வதேச ஒலிம்பிக் குழுவின் கொடி இறக்கப்பட்டு ஒப்படைக்கப்பட்டது. அப்போது அமெரிக்க நாட்டின் தேசிய கீதம் இசைக்கப்பட்டதுடன் அமெரிக்க நாட்டு குழுவினரின் இசையும் நிகழ்ச்சியும் சில நிமிடங்கள் நடைபெற்றது. கடைசியாக ஒலிம்பிக் போட்டி நிறைவடைந்ததை குறிக்கும் வகையில் எரிந்து கொண்டிருந்த ஒலிம்பிக் தீபம் அணைக்கப்பட்டது. இந்த நிறைவு விழாவில் பிரபல பாடகர்கள் பில்லி எலிஸ், ஸ்னூப் டாக் மற்றும் ரெட் ஹாட் சில்லி பேப்பர் குழுவினர் தங்களது இசை நிகழ்ச்சியை நடத்தியிருந்தனர். தொடக்க நிகழ்ச்சி செயின் ஆற்றில் நடத்தப்பட்ட நிலையில் தற்போது நிறைவு விழா மைதானத்தில் வெற்றிகரமாக நிறைவு பெற்றமை குறிப்பிடத்தக்கது. இது போன்ற பொதுவான தகவல்களை அறிந்து கொள்ள தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியுடன்.